கடைசியில ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு எங்களை என்ன பாடுபடுத்துனீங்க, இப்ப எடுங்க விக்கெட் எடுங்க பார்ப்போம், ஒரு விக்கெட்டையாவது எடுங்க. இப்படி வந்து நம்ம ஆஸ்திரேலியா பார்த்து சேலஞ்ச் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் சும்மா வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை நூத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டோம். இதுலயும் கடைசி விக்கெட் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஸ்டார்க்கும் ஹெசல்வுட்டும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போது ஒரு பக்கம் பக்கு புக்குன்னு ஆயிப்போச்சு. என்னப்பா லஞ்ச் வேற வரப்போகுது, லஞ்சுக்குள்ள நம்ம வந்து ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் பண்ணிடுவோமா, என்ன ஆக போதோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தோம். அப்போதாங்க கடைசி ஓவர்ல ஹர்ஷித் ராணா வந்து ஸ்டார்க்கோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. இதனால நம்ம ஆஸ்திரேலியாவை நூத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இந்தியா கான்பிடென்ட்டா விளையாட ஆரம்பிச்சோம். உங்களோட டெய்லண்டர்ஸே இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுக்கும்போது நாங்க விளையாட மாட்டோமா, நாங்க எப்படி விளையாடுறோம்னு மட்டும் பாருங்கன்னு இன்னைக்கு கே எல் ராகுலும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து அசத்திட்டாங்கங்க. ஸ்டார்டிங்ல பொறுமையா ஸ்டெடியா தான் வந்து விளையாண்டாங்க. விக்கெட்டு முக்கியம்ப்பா, விக்கெட்டை விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு ஒரு பொறுமையான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் போக போக ரெண்டு பேருமே சும்மா நங்கூர மாதிரி நின்று வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அவர் கூட கே எல் ராகுல் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இதனால ஒரு பக்கம் கே எல் ராகுல் ஹாஃப் செஞ்சுரி அடிக்க, எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஹாஃப் செஞ்சுரி அடிக்கன்னு ரெண்டு பேரோட இன்னிங்ஸ் வந்து தாறுமாறா வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி இன்னைக்கு நல்ல ஒரு ஆட்டத்தை இவங்க ரெண்டு பேரும் வெளிப்படுத்தினால இன்னைக்கு நம்ம இந்தியா நாள் முடிவுல நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருக்கோங்க. இதனால நம்ம ஆஸ்திரேலியா கூட இருநூத்தி பதினெட்டு ரன் வந்து லீட் எடுத்திருக்கோம். இப்ப நம்ம எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து செஞ்சுரியை நோக்கி போய்கிட்டு இருக்காரு. நாளைக்கு வந்து மனுஷன் கொஞ்ச நேரம் நின்னா ஈஸியா செஞ்சுரி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்சை கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல்ல வந்து எடுத்தோம். ஆனா என்னதான் இருந்தாலும் நம்ம இந்தியா இந்த அளவுக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் பிச்சும் ஒரு காரணம் தாங்க. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது ரொம்ப பச்சை பசேல் இருந்துச்சு. இதனால வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து அழகா லட்டு மாதிரி விக்கெட் எடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து கொஞ்சம் பிச்சு பேட்டிங்க்கு சாதகமா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு கிராஸ் இல்லை. இதனாலதான் நம்ம ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடிஞ்சுச்சு. இதனால நம்ம நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது நானூறு ரன்னுக்கு மேல வந்து லீட் எடுக்கணுங்க. இரநூறு ரன்னு முந்நூறு ரன்லாம் லீட் எடுத்தா பத்தாது. எப்படியாவது நல்ல ஒரு அதிரடியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நானூறு ரன்னுக்கு மேல லீட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாம். அதை விட்டுட்டு இப்படி ரன் எடுத்துட்டோம்ல, இனி அடுத்தடுத்து அவுட் ஆயிருவோம்னு சொல்லி சுண்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. அதனால நம்ம இந்த மேட்ச்ல கொஞ்சம் உஷாரா தான் வந்து விளையாடணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்தியா கொடுத்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.